எப்பவுமே ஐயாறு தான் வந்து போடுவாங்க. இந்த டைம் என்னமோ யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரின்னு சொல்லிட்டு அந்த நெல் வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து மகசூல் வரும் அப்படிங்கிறது தெரியல. ஒருத்தர் செஞ்சாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சிருவாங்க. அதுதான் கிராமம். எப்பவுமே 5660 பொன்னியோட அதிகமா விட மாட்டாங்க. பொன்னி வந்து வச்சாலும் மற்றவங்களுக்கு கொடுத்துருவாங்க, சேல்ஸ் பண்ணிடுவாங்க. 5660 சைடு தான் வந்து கிராமம் அப்படின்னா 5660 தான் மேக்சிமம் சாப்பிடுவாங்க. ஏன்னா அதுதான் பசி தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நாமளும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, பாலெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போயிருந்தேன், ஊற்றிட்டு கிளம்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயாச்சு. போனப்ப வந்து சும்மாவா வருவான். அங்கே என்னென்ன இருக்கு, கீரை இருந்துச்சுன்னா எல்லாமே பறிச்சுட்டு வந்தாச்சு. இந்த நெல் விட்டுருக்காங்க பாருங்க. 25 நாள் ஆயிடுச்சு. அநேகமா நெக்ஸ்ட் வீக் வந்து நடவுன்னு நினைக்கிறேன். உழவெல்லாம் ஓட்டி போட்டாச்சுங்க. இந்த மாதிரி இருக்கையில நாங்கெல்லாம் வந்து அந்த சேத்துக்குள்ள வந்து அந்த மாதிரி ஆட்டம் போடுவோம். இப்ப அது கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. நான் சொல்லிட்டு வந்தேன், அம்மா தயவு செஞ்சு வந்து நடவு எப்ப வருதோ அந்த அன்னைக்கு சொல்லு, நான் வர்றேன், அந்த சேத்துக்குள்ள இறங்கணும், நடவெல்லாம் நடவணும். நான் குழந்தையா இருக்கையில அதெல்லாம் செஞ்சிருக்கிறேங்க. நடவு நட்டுருக்கிறோம், சேத்துல விளையாண்டுருக்கிறோம், அந்த மண்ணை தூக்கி வீசிட்டு விளையாண்டுருக்கோம். ஏன்னா எல்லாமே குட்டீஸ். அந்த இயற்கை அப்படிங்கிறது வந்து ஒன்றி வாழ்ந்தவங்க தான். உண்மையாலுமே இந்த லைஃப் எல்லாம் மிஸ் பண்றேங்க. அதனுடைய ஹாப்பினஸ் வந்து இப்போ எல்லாம் எவ்வளவு விலை கொடுத்தாலும் கிடைக்காது. அதுதான் உண்மையானது.